வெளியே வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
விட்றா, போனா போய் போதுடா, மயிர் போச்சுடா, விட்றா.
என்கிட்ட மட்டும் வந்து வந்து கேட்டு வெளியே
சார்ஜர் போட்ட சார்ஜர் அப்படியே தான் இருக்குது.
Hi guys, welcome to our channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். என் ஃப்ரெண்டை வந்துட்டு அவனோட ஃபோனை எடுத்து வச்சு ஃபோன் மிஸ்ஸிங் ப்ராங்க்குன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ண போகிறோம். ஓகே, ஃபைனலாக இப்போ எல்லாமே நான் செட்டப் பண்ணிட்டேன். அவன் வந்து எல்லாமே பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ வந்துட்டு அவன் வந்துட்டு வரணும். இப்போ நான் கால் பண்ணேன் ஆல்ரெடி, எங்கடா இருக்க அப்படின்னு கேட்டப்போ அவன் சொன்னான் இந்த மாதிரி சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னான். சரி எப்படா வருவேன்னு கேட்டால் ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 15 மினிட்ஸ்க்குள்ளே வந்துடுவான். ஸோ ஆக்சுவலாக அவன் வெளியே வந்துட்டான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவன் வெளியே வந்துட்டான். உள்ளக்க வரவுமே நான் உங்களுக்கு எல்லாமே செட்டப் சொல்கிறேன். ஸோ மைக்கை நான் கழட்டி அவனுக்கு தெரியாத லெவலுக்கு வச்சுக்கிறேன். ஓகே, ஆனால் இன்றைக்கி சரியான சம்பவம் இருக்குது. சரி ஓகே, இப்போ எனக்கு தெரிஞ்சு தெரியலை. ஓகே வாங்க இப்போ பண்ணலாம். ஆக்சுவலாக வெளியே அவங்க அம்மா கிட்டே பேசிகிட்டு இருக்கான், வாடான்னு சொல்லியிருக்கேன், வந்துடுவான்.
வேர்க்கு குளிருதுடா ரொம்ப. ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, அதையும் குறைச்சி வை. ஏன் குளிர்லையா உனக்கு? கணேஷ்லாம் இப்போ ஜாலியாக இருக்கான்.
பேரு பையன்.
ஏன் வேலு, காலையில் 9:30க்கு போனால் இப்போ தானே வர்ற? இவ்வளோ நேரமாடா ஸ்போர்ட்ஸு?
கோர்ட்டு ரெடி பண்ணி
புரியல.
டென்னி கோர்ட்டு ரெடி பண்ணி.
ஓ, அந்த இது ப்ளே கிரவுண்ட் ரெடி பண்ணீங்களா? குளிக்கலையா? ஏமாச்சி, V3 பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? V3 பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாதா?
வண்டியே தெரியாது.
தள்ளி போகிற.
நம்ம ரூம்ல யாருக்குமே தெரியாது என்ன தவிர.
இதில் இவருக்கு ஒரு பெருமைடா வேலு, ரூமில் இப்போ.
ஆமா போல.
ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குளிக்க போயிட்டான். இப்போ ஃபோன் எடுத்து நானும் கணேசும் ஒளிச்சு வைக்க போகிறோம். இப்போ ஃபோன் எடுத்து பார்த்தீங்கன்னா நானும் கணேசும் ஒளிச்சு வைக்க போகிறோம். எதாவது நடக்க போகுது. அவன் வந்தான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு குளிக்க போயிட்டான். இப்போ என்ன நடக்குதுன்றத மட்டும் பாருங்கள். அதோ வரான்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து
ஸோ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இப்போ எங்கே வைக்க போகிறோன்றதான் மேட்ரு. எங்கே வைக்கலாம்? அவங்க போடு கடியிலே வச்சிருவா.
சொன்னா.
அடியில் விடா, அடியில் விடா, அடியில் விடா, அடியில் விடா.
ஸோ கைஸ், இங்கே நான் வைக்க போகிறேன்.
எனக்கு சம்மந்தம் இல்லை கைஸ்.
ஸோ கைஸ், இப்போ நான் வந்து வச்சுட்டேன். வீடியோ ரெக்கார்ட் ஆகுதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். ஓகே, கரெக்டாக தான் ரெக்கார்ட் ஆகுது. ஸோ அவன் இது வரைக்கும் வரலை. வரவும் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். I think guys இப்போ வந்து கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் ஃபோன் எடுத்து நான் உள்ளே வச்சுட்டேன். அவன் குளிக்க போயிட்டான். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு குளிக்க போயிட்டான். இப்போ வந்துட்டு ஃபோன் எடுத்து நான் உள்ளே என்னோடய ட்ரெஸ்ஸிங் அந்த டர்ட்டி கிளாத்ஸ் போடுறதுல நான் வச்சுட்டேன். இப்போ என்ன நடக்குதுன்றதை மட்டும் பார்ப்போம். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவனோட ப்ளேஸில் தான் இருக்கேன். அவன் உள்ளே குளிச்சிட்ருக்கான். இப்போ நானும் கணேஷ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அவன் வந்து சார்ஜ் போட்டான் மொபைலை. டேய் இல்லைடா, நீ சார்ஜே போடலடா, நீ வந்துட்டு ஃபோனை வரையிலே இல்லாமல் தான் வந்த அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறோம்.
வேலு, ஏய் சீக்கிரம் வாடா, எவ்வளோ நேரம்டா? நான் எனக்கு ரெஸ்ட் ரூம் உண்டா.
ஸோ கூப்பிட்டுட்டேன். இன்னுமே அவன் கதவை திறக்கலை. மேபி வந்துட்டான்.
ஏன் குளிக்கிறா? ஜட்டியெல்லாம் போறியா?
எவ்வளோ நேரம்டா ஸ்போர்ட்ஸு? எவ்வளோ நேரம்? காலையில்
நான் 5 மணி வரைக்கும் இருந்துருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கௌதம் கூட ஒரு அரை மணி நேரம் இருந்தேன். பால் பேட்மிண்டன் ஆடுறோம்.
கணேஷு அமர்த்து சவுண்டு வந்து என்னன்னு தெரியலடா வேலு. இதெல்லாம் சவுண்டெல்லாம் கேட்டால் காது கண்ணீர்னு வலிக்குது. ஆள் அழகா இருக்கியே வேலு. ஏண்டா அழகா இருக்கான்ல?
Cute boy.
Cute boy.
கிட்டத்தட்ட பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். எதுவுமே கேட்கல. எப்பயுமே எடுத்து வச்சு விளாட்றதுனால இப்போ வாட்டர் can மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்கான்.
வேணும்னே சொல்லுவாங்க.
நீ ஏன்டா பாட்டு போடுற? இப்போ என்னடா பண்ணுறது? வந்தேனா?
கேட்டா எனக்கு தெரியாது. கேட்டானா கைக்கு மேலே கழுத்து வீங்கிடும் அவனுக்கு அப்புறம்
உனக்கு கேட்கணுமா கணேஷ், நீ தானே எடுத்து வச்சிருப்ப, எனக்கு தெரியும்டா.
செத்துருவான்.
ஆனால் பாவம்டா.
ஆமா.
என்னென்ன உங்களுக்கு வேணால் பார்க்குறதுக்கு அவன் பாவமாக இருக்கலாம். ஆனால் என்னென்ன பண்ணுவான்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ உள்ளே போனால் இதே இது நான் மார்னிங் டைம்னா போயிட்டு வர்றதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆக்குவான். என்ன பண்ணுவான், லஞ்ச் டைமில் எல்லாமே கூட்டமாக இருக்கும், வேகமாக வரணும்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் பெர்மிஷன் கேட்டு பிஃபோர் வந்துடுவோம் நாங்கள். வந்த டைமில் என்ன பண்ணுவான், சாவியை பிளேட் எடுத்துகிட்டு சாவியை எப்பயுமே டோர் மேலே வச்சுட்டு போகிறது தான் பழக்கம். இவன் என்ன பண்ணுவான், அவன் பிளேட்டை மட்டும் எடுத்துகிட்டு சாவியை எடுத்துகிட்டு மெஸ்ஸுக்கு போயிடுவான். நாங்கள் திரும்ப மேலே வந்துட்டு 4th floor வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் கீழே போகணும். ஸோ இப்போ வந்துட்டு வெளியே போயிருக்கான். எனக்கு தெரிஞ்சு அவன் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். ஓகே, அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
மொபைல்
என் ரூமில் நான் மட்டுமா இருக்கேன், கணேஷ் இல்லையா என்ன? என்கிட்ட மட்டும் வந்து இருந்து கேட்குற?
கணேசா.
இது சம்மந்தமே இல்லாமல் என்கிட்ட கேட்காத வீடு. தண்ணிதாடா. ஃபஸ்ட்டு ஃபோன் நீ கொண்டு வந்தியா?
என்ன சவுண்டு? ம்.
மச்சி ஃபோனு கொண்டு வந்தியா?
லுக்குக்கு தான். நான் ஃபோன் எடுத்துன்னு வந்தாங்களா?
ம்,
ஃபோன் எடுத்துன்னு வந்தானா?
தெரியல,
ம் ம்.
என்னாச்சு?
தொலைச்சிட்டான் போல எங்கேயோ.
ஃபோன் எடுத்து சார்ஜர் போட்டு குளிக்கவே போனேன்.
ஏய் நீ பாத்தியா அவன் ஃபோனை கொண்டு?
சுத்தமாக ஃபோனே பார்க்கல.
ஏய் மச்சி சத்தியமாக நான் பார்க்கல மச்சி. மச்சி எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் சொல்லிட்டேன். இவனுக்கு என் மேலே சந்தேகப்படாத மச்சி. வேலு
சரி அப்புறம்
வேலு இங்கே பாரு, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
சரின்னு
இப்போ ஏன் நீ ஏன் என் மேலே கோவமா இருக்க? யார் மேலேயும் கோவம் இல்லையா? நான் எதுவும் தப்பு பண்ணேனா என்ன? நீ பாட்டுக்கு வந்த, நீ பாட்டுக்கு வந்து மொபைல் எங்கடான்னு கேட்குற.
நான் சார்ஜர் போட்டு குளிக்க போனேன்.
சார்ஜர் போட்டு தான் குளிக்க போனியா?
அவன் கண்ணு முன்னாடி தான் அது போட்டேன். நீ அங்கே இருந்த யாரோட சார்ஜர்னு கேட்டேன், எடுத்து சார்ஜர் போட்டு அப்புறம் தான் குளிக்கவே போனேன்.
நான் சார்ஜரை மட்டும் தான் பார்த்தேன், மொபைல் நான் பார்க்கல.
சரி விடு, சரி விட்றா, எனக்கு தூக்கம் வருதுடா.
ஏன் எந்திரா பேசுகிற, ஏன்டா படுத்துக்கிற? சரி இப்போ என்ன பிரச்சனை? டேய் வேணாடா சம்மந்தமே நான் பேசிகிட்டு இருக்கேன்.
என்னடா வேணும்?
ஏதாவது ஏன் எந்திரிச்சு பேசினாதான்டா தெரியும்.
என்ன வேணும் கேளு, என்ன பிரச்சனைன்னு
ஆ
பேசு.
எதா இருந்தாலும் ஓப்பனாக ஆர்கியூ பண்ணு. ஆர்கியூ பண்ண நீ வாட்டுக்கு வந்த என் மேலே என்னமோ சொன்ன, மொபைலை பார்த்தியா?
நான் உன்னைய சொல்ல, நான் எங்கன்னு தான் கேட்டேன். உன்னைய நான் சொன்னேனா?
ஏ
நான் எங்கன்னு தான் கேட்டேன். நீ ஏதாவது சொன்ன?
டேய், நீ என்கிட்ட மட்டும் கேட்குறடா, அதே இது அவங்ககிட்ட கேட்டியாடா?
நீ பாத்தியா கணேசா மொபைல?
அப்புறம்
நான் பார்க்கல சத்தியமா.
ஏ நானுமே பார்க்கலடா.
சரி, நான் எதுவும் சொல்லடா. விட்டுறா.
சரி, இவனாடா நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்றான்.
ஏன் நான் இப்போ எதுவுமே சொல்லலை, விடு.
ஃபோன் எடுத்துட்டு வந்தாங்களா?
அதான் எனக்கே தெரியல.
எடுத்துட்டு வந்தேன் வேலை ஃபோனை.
வெளியன்ட்டு ஃபோன் பேசிட்டு இருந்தான், அப்படியே வெளியே போனான்.
என்ன வேலை இந்த மாதிரி காலத்துல பொறுப்பு இல்லாம என்ன வேலை? நாளைக்கு நாளைக்கு உன்னை நம்பி ஒரு பொண்டாட்டி வரப்போகுது, பொறுப்பு இல்லாம என்ன வேலை?
பொறுப்பு இல்லாம. டேய் வேலு வா, எந்திரி, ஃபோனை தேடுவோம்.
ம் விடு, போன போயிட்டு
ஏய் வாடா, ஃபோனை தேடுவோம்டா.
விட்றா, போன போயிட்டு
சரி நானும் அதை வச்சுக்கிறேன்டா.
தேடி.
சரி எனக்கா. ஏய் இவன் என்னடா பேசுறியான்? இவன் பேசுறதா அர்த்தம் இருக்கு. காணான்னு சொல்கிறேன், போனா போயிட்டு போகுது அப்படிங்கிறான்.
யாரா நீ?
யார் மேலேயா சந்தேகம் இருக்கா? இல்லையா? ஏன் மேலே? டேய் என்னைய பாரு, எந்திரிச்சு வந்து தேடு.
இல்லடா, எனக்கு தூக்கம் வருதுடா, விட்றா விட்றா, போனா போயிட்டு போற, விட்றா, போனா போயிட்டு போற, விட்றா.
சும்மா என்கிட்ட மட்டும் வந்து வந்து கேட்டது மாதிரி போனா போயிட்டு போதா? அப்ப தேவையில்லை உனக்கு.
இல்லடா, போறோம்.
நீ எனக்கு தெரியாது அப்படின்னு சத்தியமா நான் சொல்லிட்டேன்டா.
சார்ஜர் போட்டு ரூம்ல வச்சது காரணம்னா என்ன செய்வேன்? வீடு காலத்துல
சார்ஜர் போட்டு
சார்ஜர் போட்டு நாங்கள் தான் டேபிள் வச்சுட்டு போனேன். காணோம்னா என்ன ஒன்று சொல்ல, விடு. குளிக்க போகிற இதில் காணோம். சரி விடு, போனா போயிட்டு.
ஏய் சத்தியமா நான் பார்க்கவே இல்லை. எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஏன்னா கணேசன், நான் உன்னோட தானே இருந்தேன். நான் ஈவினிங்லேருந்து இங்கே பாரு, எந்திரி என்னை பாரு. ஈவினிங்லேருந்து நான் அவன் கூட தான் இருந்தேன். அவன்கிட்ட கேட்டு பாரு.
சரிடா, உங்களை எதுவுமே சொல்லலடா, அப்புறம்
சரி ஓகேப்பா, என்னையெல்லாம் எதுவுமே சொல்லாத. நான் பேசாம போய் இடத்துல படுக்கிறேன். ஏன்டா கணேஷ், எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ என்னன்னா எந்திரிச்சு பேசவும் மாட்ற.
தூங்க வேண்டியதான்.
என்ன எதா இருந்தாலும் ஓப்பனாக பேசிடணும், அதான் கரெக்டு.
ஃபோன் தேடுடா,
யாரா ஃபோன்
ஃபோன் தேடு சொல்றா.
தேடுறானா தேட மாட்றான், நம்ம என்ன பண்ணுறது? டேய் வாடா தேடுவோம்டா.
எனக்கு என்ன தர தர சொல்ற? சார்ஜர் போட்ட சார்ஜர் அப்படியே தான் இருக்குது.
சார்ஜர் இருக்கு, ஃபோன் அங்க
சார்ஜர் பிளக் பாயிண்ட் போட்டு வச்சுட்டு குளிக்க போனேன்றேன். காணோம் என்ன ஒண்ணு சொல்ற? வெளியே இருந்து நல்ல இல்ல.
எவனா வந்திருப்பான்டா. எனக்கு தெரிஞ்சு எவனா ஜன்னலுக்குள்ள கை விட்டுருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி விடுறா.
இந்த கணேசன் என்னமோ சொல்றான் பாரு.
அதெல்லாம் உன் பேச்சுக்கே வரலப்பா.
என் ஃபோனால காணோம் டப்புன்னு இருந்துச்சு, நான் தடவேன். இந்த ரூமுக்கு எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டு கலைப்பேன்.
நான் தேடுவேன் கண்டிப்பாக. நான் தான் அவன் சொல்கிறான் பாரு, ரூமில் இருக்க எல்லாத்தையும் தேடுவேன். நீ எந்திரிச்சு
வேலை நான் சப்போர்ட் பண்றேன், எல்லாத்தையும் எடுத்து போட்டு கீழே கலை. யாரு கேட்குறா பார்க்கலாம்.
ஆ எந்திரிச்சு வா.
எந்திரிச்சு வா, எந்திரி,
என்னன்றா சொல்ற சொல்லு.
எல்லாத்தையும் எடுத்து போடு.
இல்ல இல்ல, வந்து சார்ஜர் போட்டு அப்படியே தான் குளிக்க போனேன், காணோம்.
கபோர்டு என் கபோர்டு எடுத்து போடு,
என்ன சொல்ற? வெளியே இருந்து அவனா வந்து எடுத்தானா என்னன்னு தெரியல.
என் கபோர்டு, என் கபோர்டு இதெல்லாம் எடுத்து போடு, இவன் கபோர்டு இதெல்லாம் எடுத்து போடு. யார் இருக்கு பாரு.
டேய் எந்திரிச்சு தேடினா தான்டா கிடைக்கும்.
எந்திரிடா சிங்கப்பெண்றா நீ,
உனக்கு இந்த ரணகலத்துலேயும் உனக்கு ஒரு குதூகலம் கேட்குது.
சிங்கப்பெண்ணே, ஓ சிங்கப்பெண்ணே, ஓ ஆண் இனமே. எந்த ஏய்
எந்திரிக்க சொல்லுவாங்க.
அவன் போன் அவனுக்கே அக்கறை இல்லை, உனக்கு என்ன அக்கறை?
என்னது புரியல.
அவனடி அவனடி.
ஆ வெறியாத்தாத நீ.
நான் எதுவுமே பண்ணல.
ஆ
நானா தூக்கி போட்டேன். டேய் தூக்கி போட்டவனை திட்டுறா வேலு.
தெரியாது, சம்மந்தம் இல்லை.
எனக்கு தெரிஞ்சு உனக்கு தெரிஞ்சிருச்சோன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில, பார்ப்போம்.
கோவமா இருக்கான் மாமா, அமிதாப் மாமா கோவமா இருக்கு.
கோவமா இருக்கானே ஐயோ.
ஏய்
இப்படிலாம் ஏய் அவன் இவன் கையில் இருக்க பொருள் ஏதாவது காணோம்னா அப்படியே விட்டுறான். அந்த சின்ன வயசுலாம் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த பெரிய பெரிய பணக்காரங்களாம் ஏதாவது ஒரு பொருளை ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டு திருப்பி இது பண்ண மாட்டாங்க.
அவங்க வீட்டில் ரெண்டு ஏசி இருக்குடா, பாத்ரூம்ல ஒன்று ஹாலில் ஒன்று.
வீட்டில் 2 ஏசியா?
ஆமாம் வீட்டில்.
ஏன்டா ஏன்டா வேலு? வேலு உண்மையாவா? ஆமா சொன்னான்ல. வேலு உனக்கு இப்போ உன் ஃபோன் தானே வேணும்? டேய் நான் பாருடா, என்கிட்ட உன் ஃபோன் தானே வேணும்.
என்னடா
இந்த ரூம் விட்டு எங்கேயும் போயிருக்காது, வா தேடுவோம்.
இந்திரா டேய் டேய் கூப்பிட்றான் அவனை. வேலை வேலை எந்திரிச்சு தேடுடா.
என்னடா இது, நானும் சொல்கிறேன் அவனும் சொல்கிறேன், ஃபோனை காணோம், அப்புறம் எங்ககிட்ட வந்து கேட்குறாரு.
பையன்
பெரிய பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க.
வேலை
வேலு
ஐயோ.
ஹலோ,
என் ஃபோன்லாம் இந்நேரம் காணாம போயிருந்துச்சு வச்சுக்கோ, சத்தியமாக ரூமே உடச்சி போட்டாது எடுத்து.
நான் லைட் ஆஃப் பண்றேன் இப்போ.
லைட் ஆஃப் பண்ண போறியா? ஏய் நான் தூங்க போகிறேன்டா வேல், நான் தூங்க போகிறேன்டா.
ஃபேன் ஆஃப் பண்றேன்.
எனக்கு அதுக்கு ரொம்ப சம்மந்தம் இல்லைப்பா, நீ என்ன பண்ணு.
ஃபேன் ஆஃப், லைட் ஃபேன் ஆஃப் பண்றேன். இந்த ஃபேன் ஆஃப், ஃபேன் ஆஃப் பண்ணு.
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு லைட் ஆஃப் பண்ணவா?
லைட்டு வேணாம், இருக்கட்டும்.
ஏய் ஃபோன் காணா போய் எனக்கு என்ன?
லவ் ஏன்டா பண்ணுறோம்? நம்ம அடிக்காத வாழ்க்கைய.
வேலு வேலு, உன் ஃபோன் தானே வேணும்? என்னோட வா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்னோட வா, நானே வா, நான் எடுத்துறேன், வா நான் எடுத்துறேன், எந்திரி.
எடுத்து கொடுப்பான் போ. டேய், அவ்வளோ தொலை கூப்பிட்றான், எடுத்து கொடுக்குறேன்னு மனசாட்சின்னு அதனா இருக்காடா உனக்கு?
டிஷர்ட் போடு,
ஏன்டா சொல்றான்?
டிஷர்ட் போட்டுருவோம், டிஷர்ட் போட்டுருவோம். It's a prank. வச்சுக்க கேமரா
ஃபோனுங்கடா. சரி ஃபோனுங்க, ஃபோன் ஃபோனுங்கடா.
கோவமா இல்லை இல்லை. சரி ஒரே ஹாய் மட்டும் சொல்லு.
இல்லைடா, வீட்டிலேருந்து ஃபோன் ஒரு ஃபோனுங்க இப்போ.
சரி சரி, ஒரே ஒரு ஹாய் மட்டும் சொல்லு, ஹாய் மட்டும் சொல்லு வச்சு.
ஹாய்
ஹாய் டிஷர்ட்டை மாற்றிட்டு சொல்கிறா, பரவாயில்ல இல்லை வீடியோ போட்டா நோ இஷ்யூஸ் தானே?
போட்டுக்கோ.
ஆ
ம்
சரி ஓகே கைஸ், ஃபைனலி வேலு வந்துட்டு ஒரு ஃபேமிலி மேட்ரு வந்து வீட்டில் பேசிகிட்டு இருந்தான். ஸோ நான் வெளியே இருந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். ஸோ அதனால தான் இப்போ நானேவும் ப்ராங்கை இந்த அதனால தான் இதை பிரேக் பண்ணிட்டு எடுத்து கொடுக்குறேன். ஸோ இது எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரில.
தக்காளி வெங்காயம்.
வேலு, உனக்கு இதில் எதுவும் சங்கட்டமா? ஆ
ரெண்டு பேரும் என்ன கிடையாது.
ஹாய்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Sub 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 sub.
எங்கடா?